வெற்றி என்பது முடிவல்ல, தோல்வி என்பது மரணமல்ல. தொடர்ச்சியாக முயற்சி செய்வதே முக்கியம். உன் முயற்சி ஏதாவது ஒரு நாள் வெற்றி வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செய். நீ உன் குறிக்கோளை அடைய முடியாது என்று சொன்னவர்களைத் தவிர யாரும் உன்னை தோற்கடிக்க முடியாது. கடின உழைப்புக்கு மாற்று ஏதுமில்லை. உங்கள் கனவுகளை விட பெரிதாக நினைத்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கை மாறும். வெற்றி என்பது முயற்சி செய்யும் மனதிற்கே சொந்தமானது. உழைப்பும் பொறுமையும் இருக்கிறவருக்கு எதுவும் முடியாததல்ல. நீ முயற்சி செய்யாமல் இருந்தால் நீ ஏற்கனவே தோல்வியடைந்து விட்டாய். இன்று செய்யும் உன் கடின உழைப்பே நாளை உன்னை கட்டி எழுப்பும். எதிர்பார்ப்புகளும் தோல்விகளும் உன்னை கற்பிக்கின்ற பாடங்கள். நம்பிக்கையை இழக்காதே, காலம் மாறும், நீ வெற்றியாளனாய் மாறுவாய். உங்கள் கனவுகள் நிஜமாகும் வரை முயற்சியை நிறுத்திவிடாதீர்கள். உழைப்பினால் கிடைக்கும் வெற்றிக்கு எதுவும் சமமில்லை. எதிர்ப்புகள் வளர்ச்சிக்கான படிக்கல்கள். நம்பிக்கை உன் செல்வம், முயற்சி உன் ஆயுதம். தோல்வியை எதிர்கொண்டு பயப்படாதே, அது வெற்றிக்கான முதல் படியாகும். நீ முன்னேற வேண்டுமென்றால் பயத்தை பின்னே விட்டுவிடு. உழைப்பே உன்னை உயர்த்தும். தோல்வி ஒரு முடிவல்ல, அது வெற்றிக்கான படிக்கல். நம்பிக்கை உள்ளவர்க்கு எதுவும் முடியும். வெற்றி என்பது முயற்சியின் முடிவு. சிந்தனை மாறினால் வாழ்க்கை மாறும். நேற்று செய்துவிட்ட தவறுகளை இன்று திருத்து, நாளை வெற்றி உன்னுடையது. முயற்சிதான் உன்னை முன்னேற்றும், விதியில்லை. துணிவு இருந்தால்தான் உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. வெற்றி என்பது கோடிக்கணக்கான முயற்சிகளின் முடிவாகும். தோல்வி என்பது வெற்றிக்கான முதல் படியாகும். உங்கள் கனவுகளை நிஜமாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். இல்லையென்றால் ஒருவர் உங்கள் கனவுகளை பயன்படுத்தி அவர்களின் கனவுகளை உருவாக்குவார்கள். உழைப்பை விட பெரியதாக எதுவும் இல்லை. உன்னால் முடியாது என்பவர்கள் உன்னை விட குறைவாக முயற்சி செய்தவர்கள். நீங்கள் என்னை தோற்கடிக்கலாம், ஆனால் நான் ஒருபோதும் அடிபணிய மாட்டேன். நம்பிக்கையுடன் முயற்சி செய், வெற்றி உன்னை தேடி வரும். இன்றைய உழைப்பு நாளைய வெற்றிக்கான அடிப்படை. நீங்கள் உங்களை நம்பினால் உலகம் உங்களை நம்பும். நீங்கள் முயற்சி செய்யாமல் தோல்வியை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் முயற்சி செய்யாமல் இருந்து விடுவதை பற்றி கவலைப்படுங்கள். வெற்றி என்பது கடின உழைப்பின் பலன். முயற்சி செய்ய தயங்காதவர்கள் மட்டுமே வெற்றியை காண்பார்கள். நீ தோல்வியை சந்திக்கும் போது அது உன்னை நொறுக்கவோ உயர்த்தவோ செய்யலாம்.
முன்னேற நினைப்பவர்களை அது உயர்த்தும். தோல்வியை நம்பிக்கை எனும் கண்களைக் கொண்டு பாருங்கள். அது வெற்றியின் முதல் படியாக இருக்கும். முடியாது என்ற எண்ணத்தை அழித்துவிடு. முயன்றால் முடியாதது ஏதும் இல்லை. நம்பிக்கையுடன் உங்கள் பயணத்தை தொடருங்கள். வெற்றி என்பது ஒரு பயணம், அது இலக்கு அல்ல. உழைப்பே உன் உயர்வு. தோல்வி ஒரு பாடம், அதை வெற்றிக்கான படியாக பயன்படுத்திக்கொள். நம்பிக்கை உடையவன் எதையும் சாதிக்கலாம். முடியாது என நினைத்தால் முடியாது, முயன்றால் எல்லாமும் முடியும். விதை நிலத்தில் விழுந்தால் மரமாகும். முயற்சி மனதில் விழுந்தால் வெற்றியாகும். நீ எவ்வளவு முறை விழுந்தாயோ என்பது முக்கியமில்லை, எவ்வளவு முறை எழுந்தாய் என்பதே வெற்றிக்கான ரகசியம். நீங்கள் தேறும் வரை தோல்வி என்பது இல்லை. உழைப்பே உன்னுடைய எதிர்காலத்தை கட்டி எழுப்பும் சக்தி. வெற்றி என்பது மட்டுமல்ல, முயற்சி செய்வதே முக்கியம். சரியான நேரம் வருமென காத்திருக்காதே, இப்போதே தொடங்கிவிடு. வீழ்வது தவறு இல்லை, ஆனால் மீண்டும் எழாமல் இருப்பதுதான் உண்மையான தோல்வி. உன் கனவுகளை நிஜமாக்க போராடுவதை நிறுத்தாதே. நம்பிக்கை மற்றும் கடினமான உழைப்பால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் சரியாய் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். தோல்வி என்ற வார்த்தை வெற்றிக்காக இருக்கும் வழிகாட்டும் விளக்கு கொடி. முடியாது என்று யாரும் சொல்லும் முன் முயன்று பாருங்கள். வெற்றிக்கான ரகசியம் என்னவென்றால் ஒருபோதும் முயற்சியை கைவிடாதிருப்பதே. நேற்று செய்த தவறுகளை நினைத்து வருத்தப்படுவதை விட இன்று செய்ய வேண்டியதை செய்து வெற்றியடையுங்கள். உங்கள் கனவுகளை நனவாக்க உழையுங்கள். இல்லையென்றால் மற்றவர்களின் கனவுகளை நனவாக்க நீங்கள் வேலை செய்ய நேரிடும். நம்பிக்கை உள்ள இடத்தில் வாழ்க்கை இருக்கும். முயற்சி உள்ள இடத்தில் வெற்றி இருக்கும். நீங்கள் முடியாது என்று நினைத்தால் ஏற்கனவே நீங்கள் தோற்றுவிட்டீர்கள். கனவுகள் காணுங்கள், ஆனால் அதை செயலில் மாறச் செய்யுங்கள். வீழ்வது தவறு இல்லை, ஆனால் எழாமல் இருப்பதுதான் உண்மையான தோல்வி. உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் முதலில் உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். வெற்றி பெற விரும்பினால் முதலில் முயற்சி செய்ய வேண்டும். நம்பிக்கையே வெற்றியின் முதல் படி. இன்று செய்ய வேண்டியதை நாளைக்கு தள்ளி வைக்காதே. தோல்வி என்பது வெற்றிக்கான அடிப்படை. உனது கனவுகள் சிறியவை என்றால் நீயும் சிறியவனாகவே இருப்பாய். வாழ்க்கையில் தோல்விகளைக் கண்டு பயப்படாதே. வெற்றியை நேசிக்கத் தொடங்கு. உன் முயற்சியை நம்பு, வெற்றி நிச்சயம். முயற்சி திருவினையாக்கும்.